வாக்கியப்பஞ்சாங்கப்படி மார்கழி 12 டிசம்பர் 27 அதிகாலை 5:22 மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் 2ஆம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 3, 6, 11 வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 11ஆம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் 3வது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 3வது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6ஆம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்றெல்லாம் கூறுவோம். கண்டக சனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூன்றதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது 10ஆம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடகராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டகசனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி 2.5 வருஷத்தில் தனு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி 5 வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே 7.5 வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 4, 7, 10, அதே போன்று 1, 2, 3 அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் 12ஆம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தென் பிறகு மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். கன்னிராசி என்கின்றதான உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதம், இதில் வந்து கன்னிராசி என்று கூறுவார்கள். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு 5ல் குரு இருக்கார் இருந்தாலும் கூட வந்து 5ஆம் வீட்டுக்கு இருக்கக்கூடியதான சனி வந்து அனுகூலத்தை கொடுக்க மாட்டார். அவர் திரவிய நாசத்தை பண்ணுவார், புத்தி நாசத்தை பண்ணுவார், புத்திர நாசத்தை பண்ணுவார் என்றெல்லாம் சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதே போன்று விதேசவாசம் என்று சொல்கிறார். அதே மாதிரி வந்து ஜாமீன் நின்று அதில் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு, பேரு பெருமையெல்லாம் கெட்டு போவதற்கான நேரங்கள் இதெல்லாம் இருக்குது. குரு அனுகூலமாக இருக்கார் என்பதனால பெரிய ஒரு பாதிப்பு இல்லை என்றாலும் கூட பொதுவாக இந்த கன்னிராசிக்கு வந்து சனியின் மாற்றம் அனுகூலமாக இல்லை. அதான் வந்து அந்த சனியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கண்டிப்பாக ஈஸ்வரானுகிரகத்தை பெறுவதற்கான சகலவிதமான காரியங்களையும் செய்ய வேண்டும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து அர்க்க சம்புருதாகிருதா, முடிந்தால் உடல் வலிமை இருந்தால் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். இல்லாதவர்கள் தினசரி ருத்ரம் சமகம் இந்த இரண்டு ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யவோ கேட்கவோ வேண்டும். சிவாலய தரிசனம் செய்ய வேண்டும். ஐயப்ப சாமியை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று வந்து அடுத்தது கன்னியிலேயே இருக்கக்கூடியதான அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து அது அபயஹஸ்தம் என்று கூறுவார்கள். அதனால் மற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் என்று நினைக்கக்கூடியதான ஆளுகளுக்கு வந்து மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியாதான ஒரு சூழல் அமையக்கூடும். எனவே அந்த பிள்ளையாரை தினசரி நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். வக்ரதுண்டாய வித்மஹே சூர்பகர்ணாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத் என்று அந்த பிள்ளையாரின் காயத்ரியை ஜெபித்தல் வேண்டும். அதே போன்று முடிந்தால் வினையகற்றும் வரமளிக்கும் வைத்தியலிங்கம் விநாயகம் என்று சொல்லிக்கொண்டு 10 தடவை பிள்ளையார் கோவிலை பிரதட்சணம் செய்ய வேண்டும். 10 தடவை தோப்புக்கரணம் போட வேண்டும். அப்படி செய்து வந்தால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் சனியின் பாதிப்பு இருக்காது. அதன் பிறகு வரக்கூடியதான சித்திரை நட்சத்திரம் ஆத்திய 2 பாதிகள் இருக்கக்கூடியதான கன்னிராசி இவங்க வந்து சிவபெருமானை நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுவும் வந்து அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணசிவா என்று வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். நமசிவாய சங்கரா நமசிவாய சங்கரா சமஸ்த சங்கடங்களும் நசிக்கணம் மகேஸ்வரா நமசிவாய பாஹிமாம் என்று சிவஸ்தோத்திரத்தை பாட வேண்டும். அதே போன்று எங்கேயாவது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ இல்லை வந்து வீடு விட்டு வெளியில் வரும்பொழுது மார்கபந்து ஸ்தோத்திரம் என்று சம்போ மகாதேவ தேவா சிவ சம்போ மகாதேவ தேவாதி தேவா என்று சொல்லக்கூடியதான மார்கபந்து ஸ்தோத்திரம் என்று ஒரு ஸ்தோத்திரம் இருக்கின்றது. அதை ஜெபித்தல் வேண்டும். இப்படியெல்லாம் செய்து வந்ததுன்னா கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரத்தில் கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடியதான சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சனியின் தாக்கம் கம்மியாகவே இருக்கும். குரு அனுகூலமாக இருக்கின்றதுனால செய்யக்கூடியதான காரியங்கள் எல்லாம் ஜெயம் என்பது வந்து சேரும். இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும், மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும், தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இது போன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம், அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை பகவான் நன்மையையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.